மக்களே, தமிழ்நாட்டிலேயே ரொம்பவே பெரிய ஒரு கிவ்அவே, அதுவும் fishing giveaway. 80 பொருள் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப பெரிய கிவ்அவே. இங்கே பாருங்க, நம்ம டீமோட வந்துட்டோம். மக்களே, தாறுமாறாக இருக்க போகுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 பொருள். அதில் ஃபர்ஸ்ட் 20 பொருள் இன்னைக்கு கிவ்அவே பண்ண போகிறோம். மக்களே, மாபெரும் கிவ்அவே. மாபெரும் கிவ்அவேவோட முதல் ஒரு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பொருளை கிவ்அவே பண்ண போகிறோம். ரெண்டு டேக்கிள் ஷாப் சேர்ந்து இந்த கிவ்அவே பண்ணுறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஏ சாய்ஸ், கேரளாவில் நம்ம நண்பர் இருக்கார்ல ஏ சாய்ஸ், அவரோட டேக்கிள் ஷாப்லையும், ரெண்டாவது நம்ம தமிழ்நாட்டு நண்பர் இருக்கார்ல ஃபஹீம், அவரோட டேக்கிள் ஷாப் சார்பாக, லக்கி fishing டேக்கிள் சார்பாக அவரும் கொஞ்சம் பொருள் எடுத்து வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பொருளையும் அன்பாக்சிங் பண்ணி இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கிவ்அவேவாக கொடுக்க போகிறோம் நிறைய பேருக்கு. ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏ சாய்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருள் வந்திருக்கு. அதே மாதிரி லக்கி fishing டேக்கிள் சார்பாக லைக் அவரோட ஓனரே இழுத்துட்டு வந்துட்டோம். அவரே சொல்லுவார் என்னென்ன பொருள்னு. மக்களே, நம்ம பொருளெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். ஃபஹீமே, இங்க பாரு, ஏன் லக்கி டேக்கிள்ஸில் மட்டும் தான் ஓப்பன் பண்ணி காட்டுவியா? அந்த ஓப்பன் பண்ணு.
கொடுங்க.
பண்ணுங்க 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 பண்ணுங்க.
இந்த மாதிரி யாரும் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. வேற ஒரு டேக்கிள் ஷாப்லேருந்து ஓப்பன் பண்ணுறான்.
நம்ம ஏஹெச்ஐஎஸ் டேக்கல்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிவ்அவே பொருள் அனுப்பியிருக்காங்க. பெயிட் காஸ்டிங் ரீல் வந்து அனுப்பியிருக்காங்க. பெயிட் காஸ்டிங் ரீல் இது. நான் இது எப்படின்னு சும்மா தானே இருக்கேன்
பைக் காஸ்டிங் மட்டும் சொன்னா பத்தாது, அதுல இருக்க ஓப்பன் பண்ணி காட்டணும் ரீல.
எப்படின்னு.
என்ன நீ?
மக்களே, ரொம்ப மோசமாக வயிறு எரியுது அவனுக்கு. வேற டேக்கிள் ஷாப்ல இருந்து ஓப்பன் பண்ண, அப்படித்தானே
ஸோ அப்படிலாம் கிடையாது, எல்லா டேக்கல் சாய்ஸ் பிரதர்ஸும் நம்ம நண்பர்கள் தான். ஸோ வந்து பெயிட் காஸ்டிங் ரீல் மெட்டல் ஸ்பூலில் லெஃப்ட் ஹேண்ட் ரீல் அனுப்பியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் ரீல் சஜஸ்டடாக கேட்குறீங்க. கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபஹீம்? நீ லெஃப்ட் கிடையாதுல்ல?
நான் ரைட்டு தான் யூஸ் பண்ணுவேன்.
நான் லெஃப்ட் தான்.
நான் லெஃப்ட் தான்ப்பா.
நான் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன், கிவ்அவேக்கு தான் வரும். அது போக பார்த்தீங்கன்னா ஜி சோல் வந்து 4X bright கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும் குவாலிட்டி. பிகினர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ரீல் பிரைட் ரொம்ப நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா பாப்பலியூர், நீங்கள் இது சால்ட் வாட்டர் ட்ரை பண்ணலாம்.
அடுத்து
நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டரில் வாழை மீன் பிடிக்கிறதுக்கு ஸ்னேக் ஹெட்க்கும் ட்ரை பண்ணலாம். நல்லா ஜெயின்ட்டில் இதில் அடிக்கும்.
அடுத்து
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோப்ளியூர், இதில் வந்து எல்லோ ஃப்ராக் கொடுத்துருக்காங்க. நல்ல ரிசோர்ட்டில் ஃப்ராக், ஸ்பின்னரோட இருக்க ஃப்ராக், குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். இது பிகினர்ஸ்க்கு நல்லா ரொம்ப யூஸ் பண்ணலாம்.
நான் ஃபர்ஸ்ட் மீன் அதை தான் பிடிச்சேன்.
அடுத்து கிரேசி.
பாருங்க. அது பக்கம் பார்த்தீங்கன்னா கிரேசி ஃப்ராக், கிரேசி ஃப்ராக் நம்மகிட்டயும் இருக்குது. ஸோ நல்லா இருக்கும் குவாலிட்டி இது. ஸோ இதெல்லாமே வந்து 2 to 3 kg மீன் அடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா டேக்கிள் செட்டப் இது. ஸோ வாங்குறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம ஏஹெச்ஐஎஸ் fishing டேக்கிள்ஸ்லேருந்து வந்தது. ஸோ ஏஹெச்ஐஎஸ் fishing டேக்கிள்ஸ்லேருந்து நம்ம சிவா பிரதருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஸோ அவங்க வந்து டோட்டலாகவே நமக்கு ஒரு ரீலு, ஃப்ராக்ஸு, பிரைட் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. ஸோ இது வாங்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா போய் ரீச் ஆகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம ப்ராடக்ட்குள்ளே போயிடலாம்.
கேரளாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஏ சாய்ஸ் fishing டேக்கிள்ஸ் அவருக்கு ரொம்பவே நன்றி. நம்ம கிவ்அவேன்னு கேட்டோன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓடி வந்து பொருள் கொடுத்தாரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால தந்தே ஆகணும். அவர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃப்ரெண்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் கேட்டேங்கிறதுக்காக ஒரு வார்த்தை கூட கேட்காம பொருள் கொடுத்துட்டாரு. ஆனால் ரொம்பவே நன்றி. ஏ சாய்ஸில் பார்த்தீங்கன்னா ரீலு ராடெல்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு ரீல் ராட் சர்வீஸ் பண்ணுற மாதிரினா அவங்ககிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா நம்ம பாய்ஸ்கிட்ட கூட கொடுத்து சர்வீஸ் பண்ணலாம். சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லா வீடியோலையும் சரியாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனைனாலும் பண்ணிக்கலாம்.
எல்லா வீடியோலையும் நான் இப்போல்லாம் சத்தியம் வாங்கிறேன் நண்பர்களே. எந்த டேக்கிள் ஷாப்பையும் நம்பி வாக்குறுதி கொடுக்க முடியல. நானே கையை எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து சத்தியம் பண்ணி வாங்கிட்டு வந்து தான் வீடியோஸே பண்ணுறேன். நம்ம வீடியோஸில் வர எல்லா பொருளையும் நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். ஒரு டைமுக்கு 2 டைம் நான் கேட்டுட்டு தான் வீடியோஸே பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து லக்கி fishing டேக்கிள்ஸோட பொருளை ஓப்பன் பண்ணிடலாம்.
இப்படி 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 அதுக்கான
3 ஸ்பைடர் செட்டு உங்களுக்கு வந்து மோனோஃபிலமெண்ட் லைன், ஃபாக்ஸ் கோல்டு மோனோஃபிலமெண்ட் லைனோட வந்துடும். 3 செட்டு தனித்தனியாக, எல்லாமே சைஸ் 12. நீங்கள் சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா கண்டையும் டார்கெட் பண்ணலாம். ஸ்பைடர் ரொம்ப நல்லா இருக்கும். நம்மகிட்ட நல்லா ஃபிக்ஸல்ஸ்.
இது வச்சு என்ன மீன் பிடிக்கலாம்?
இதில் வச்சு பார்த்தீங்கன்னா ரோகு, கட்லா, மிருகால் எல்லாமே பிடிக்கலாம்.
ரோகு.
அது போக பார்த்தீங்கன்னா ஜிலேபியும் மாட்டும், நல்லாவே மாட்டும். அது போக பார்த்தீங்கன்னா 10 வண்டு ஃப்ராக் கொடுக்க போகிறோம். கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக்கு, எல்லோ, ஆரஞ்சு, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு மிக்சடு. வண்டு ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வரால் மீன் பிடிக்கிறதுக்கு பக்கா ரிசல்ட் தரும்.
மக்களே கலர் கலராக இருக்குது, ஆசையாக இருக்குது. எனக்கு ஒன்று தர மாட்டேறாங்க. எனக்கு ஒன்று கொடுத்தாங்கன்னா நானும் மீன் பிடிப்பேன்.
அடுத்து அடுத்து அடுத்து
டேய்
10 வண்டு.
டேய் உண்மையாக அதெல்லாம் கிவ்அவே தருவில்ல மக்களே?
ஆமாம்மா, இதில் இருக்கு.
இது எல்லாமே நாங்கள் கிவ்அவே கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த கிவ்அவேவோட வீடியோஸ், அதாவது இதெல்லாம் யார் வின் பண்ணாங்கிற வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Bros vlog tamil அப்படிங்கிற ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாலேயும் அதே பேர் தான், Bros vlog tamil. எல்லாத்துலேயும் ஒரே பேர் தான், எல்லாத்துலேயும் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் கேஸ்டிங் ராடு.
அடுத்து பெரிய ஐட்டம்.
ஆகா,
நில்றா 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 நில்றா, உடச்சிடாதடா.
கீழே கீழே
அனுப்புறதுக்கு முன்னாடியே உடச்சிருவாங்க. இந்த ஆள் நான் அப்போவே சொன்னேன் இந்த ஆள் வேணான்னு.
அதுங்க
பார்த்தீங்கன்னா இது நம்ம அட்வென்ச்சர் பிராண்டோட weight casting rod. So capacity பார்த்தீங்கன்னா 3 to 4 kg வரைக்கும் ஈஸியாக லேண்ட் பண்ண முடியும். லைட் வெயிட் ராடு, நல்லா கொஞ்சம் நல்லா பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
சூப்பராக இருக்கடா.
ராடு நல்லா இருக்குண்ணா. வாங்கின எல்லா கஸ்டமரும் நல்லா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அப் டு ஒரு 4 கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைல் வராலே லேண்ட் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
ஹைட் எவ்வளோடா?
ஹைட் 7 அடி வரும்.
7 அடி
வளைச்சு பார்க்கலாமா?
பாருங்க, பண்ணிடலாம்.
செக் பண்ணிடலாம்ல? நான் செக் பண்ணாமல் எதையும் ஒத்துக்க மாட்டேன். பரவாயில்லையே, என்னடா என்னோட மேலே போகுது மக்களே.
ஹெவி ராடுண்ணா, ஹெவி ராடு.
முரட்டு உயரமாக இருக்குது. ஹெவி ராடா?
ஆமாம், ஹெவி ராடுனா வளைச்சா நான் உடச்சி போட்டு நான் இது பண்ணுவேன்.
அப்போ வளைச்சு காட்டு.
ஹெவி ராடு வளைக்கவும் கூடாது, அதை புரிஞ்சுக்க.
எங்கள் டீமில் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். Bros vlog டீமை பொறுத்தவரை மீன் பிடிக்கும் போது எந்த ராட் ரீல் உடஞ்சாலும் சரி நான் வாங்கி கொடுக்குறேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்.
அதனால ஒரு மீன் கூட அதுக்கப்புறம் இருந்து ஒரு மீன் கூட மாட்டி உடைய மாட்டேங்குது. அதனால காண்டாது.
வலனா வலனா ஆ போதியா போதியா, இவ்வளோ போதியா?
வளைச்சிடலாமா?
1 கிலோ விரால் இவ்வளோ வளைக்காதியா, போதியா?
ஐயோ, ஒரு 3 கிலோ மீன் அடிக்கணும் இல்லையா?
3 கிலோ மீன் பிடிக்க எல்லாம் சிறுமிகளா பிடிக்கிறாங்க.
4 5 பாத்தியா?
போதும் அம்மா, மண்டையை உடச்சுட்டா. நான் இதுதான் வேணான்னு கேட்குறீங்களா? இருந்தாலும் வேற வீடியோவில் கூப்பிட்டு வர சொல்றீங்க. ராடு நல்லா இருக்கு, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் ஆங்கிலர், நாங்கள் சொல்கிறத வந்து நம்ப முடியாது.
ஆக்ஸ்
இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஹியூமன், அவரை கூப்பிட்டு செக் பண்ணிடலாம் ராடு எப்படி இருக்குன்னு. சார் வாங்க, செல்லு பூச்சி சபைக்கு வாங்க.
வாங்க.
ஏங்க நீங்கள் ஆங்கிலர்னு சொல்கிறதே நம்ப முடியலைங்க, இது எப்படி நம்புறது? நான்
இந்த ராடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்க ஒப்பீனியனை சொல்லுங்க. கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
என்ன சொல்கிறது? இதை வேற கையில் கொடுத்து என்ன சொல்கிறது? இதை பற்றி
ராடு எப்படா இருக்கே, மீன் பிடிக்கலாமா எப்படி என்ன?
பார்க்க அழகாக இருக்குது, நல்லா நீளமாக இருக்குது.
ராடா இல்ல கட்டு கம்மியாது.
மக்களே, ராடு நல்லா இருக்கு. இவங்க போட்டு இந்த முறுக்கு முறுக்குனா உடஞ்சிரும். இந்த ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு வந்து கரெக்டான ராடு. இந்த ராடை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நார்மல் யூசேஜ் 1 கிலோலேருந்து 2 கிலோக்குள்ளே விரால் பிடிக்கிறீங்கன்னா இது ஒரு சூப்பர் ராடு. உங்களுக்கு நல்லா இருக்குது ராடு, பார்க்கவும் அழகாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்னா லக்கி fishing டேக்கிள் சார்பாக இந்த ராடு கொடுத்துருக்காங்க. இதோட ரீல் பார்த்தீங்கன்னா ஏ சாய்ஸோடது. ஆனால் அந்த ரீல் என்ன மாட்டி பார்ப்போம் எப்படின்னு.
ரீலா மாட்டிக்கலாம்.
ரெண்டும் கரெக்டாக உட்காந்துச்சுன்னா இது வந்து ஒரு காம்போ. இந்த காம்போ யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரில. மக்களே, ரொம்ப நாள் ஆசை எனக்கு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் கிவ்அவே கொடுத்ததில்ல, அதனாலே நான் கொடுக்கணும்னு ஆசை. உனக்கு யாராவது கொடுத்துருக்காங்களாடா?
எனக்கு கொடுத்தது இல்லை.
எங்கள் யாருக்குமே கிவ்அவேலாம் கிடைச்சதில்லை, நாங்கள் வின் பண்ணதே கிடையாது. நாங்கள் கொடுக்க போகிறோம் இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே பாருங்க
எனக்கானா நான் 2 பேரும் கிவ்வே கொடுத்துருக்காங்க. ஒன்று சுமன், ஒன்று லக்கி fishing டேக்கிள்ஸ் ஃபகிங்.
மக்களை, இங்கே பாருங்க. இது வந்து ஸ்பைடர் செட்டுன்னு சொல்லுவாங்க, பால் செட்டு மாதிரி தான் கெண்டை மீன் பிடிக்கிறது. இதில் 3 இருக்குது. யாருக்காவது 3 பேருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராட் ரீல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு இது யாருக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்கிறேன். இது மட்டும் பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்க போகிறோம்னு நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம். அந்த ஆளை சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. ஏய் நல்லா இருக்குண்ணா.
செம்மையாக இருக்கு, வெயிட்லெஸ்ஸாக இருக்குண்ணா,
ஆக்ஷன் நல்லா இருக்கலாம்.
இங்கே போகிற மக்களே
நல்லா வெயிட்டாக இருக்குது. லைனை போட்டு இங்கே லைனை போட்டு இப்படி வச்சோன்னா பட்டன் அமுத்தி அவ்வளோதான் கேஸ்டிங்.
நல்லா
அப்படியே ஒத்த கையில் இப்படியே சுற்றலாம்.
சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்குது.
ஓகே,
பேசிக்காக விரால் பிடிக்க சூப்பராக இருக்குண்ணா.
இதோட பிரைடுனா
டிஸ்கோல்
மக்களே, இந்த ராட் ரீல் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆரம்பத்திலேருந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணி ரொம்ப டைம் கேட்டிருக்காரு. அவருக்கு தான் கொடுக்க போகிறோம். இந்த ராடு, இந்த ரீலு, இந்த பிரைடு, இது கூட சேர்த்து ஒரு ஃப்ராகு. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 100 கமாண்டுக்கு மேலே இருக்குல்லடா.
100 இன்னும் 200 கமாண்டு மேலே பண்ணிட்டாப்புல.
கண்டிப்பாக பண்ணியிருப்பார். ரிப்பீட்டடாக நமக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருந்தார்.
அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறோம். இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரேண்டமாக சூஸ் பண்ணல, இது வந்து ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணியிருக்கோம். அவர் நம்ம சேனலோட ரெகுலர் வாட்சர், வியூவர், சப்ஸ்கிரைபர் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. வில்லேஜ் சேலஞ்சர்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இதான் அவரோட ஐடி. இதான் நண்பர்களே அவரோட ஐடி. இந்த ஐடிக்கு தான் கொடுக்க போகிறோம், வில்லேஜ் சேலஞ்சர். அவர் பேர் கூட தெரியாது, நான் இது வரைக்கும் அவர்கிட்ட பேசினதே கிடையாது.
பேசினா கூட கிடையாது.
வெறும் கமாண்டை பார்த்து முடிவு பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பரை லக்கி fishing டேக்கிள்ஸுக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க. அவங்க உங்கள் பேர் எழுதி வச்சுட்டு இதை உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோள், நாங்கள் பொருளெல்லாம் வாங்கி நிறையா செலவு பண்ணிட்டோம். நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மொத்த 80 கிவ்அவேயுமே நீங்கள் வின் பண்ணீங்கன்னா கொரியர் சார்ஜ், குறைஞ்ச கொரியர் சார்ஜ் எவ்வளோ கம்மியாக வாங்க முடியுமோ அவ்வளோதான் வாங்குவாங்க. அதை மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் பொருளை வாங்கிக்கலாம். ஓகே, டைம் ஆகிடுச்சு, நம்ம அடுத்தடுத்த பொருளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்த பொருள் எடுத்துடலாமாண்ணா?
எடுனா மிஸ்டர் வில்லேஜ் சேலஞ்சர் மறந்துடாதீங்க.
டிஸ்கோல்
இனிமே என்கிட்ட நீங்கள் கேட்க தேவையில்ல, அண்ணா கொடுங்க அண்ணா கொடுங்கன்னு. நான் அண்ணன் தான், நீங்கள் தம்பி தான், அதனால கொடுத்துட்டோம். நம்ம Bros vlog சார்பாக உங்களுக்கு ஒரு bait casting rod reel setup கொடுத்துடலாம்ண்ணா. இந்த உன் கையாலே கூட இருக்கு,
கொடுத்துடலாண்ணா. என் கையாலையா? அவரு வேற இங்கே இல்லையே. யாராச்சும் இந்தாண்ணா வாங்கிக்கிங்கண்ணா.
இப்படி கொடுன்னு எடுத்து பாரு.
அடுத்து தரமான பொருள் ஜிலேபி பிடிக்கிறதுக்குண்ணே.
என்னண்ணா இது?
ஆல்ரெடி போல்ராட் மேஜிக் ஸ்டிக் மந்திரக்கோல்.
ஹாரி பாட்டர் மந்திரகோல்.
1 இல்லை 2 இல்லை 3.
நல்லா இருக்கு. இது யாரு கொடுக்குறானா?
பஹீம் தான்.
போனா
ஆமா பார்த்தீங்க 2.
நம்மளே தான்.
அடுத்து 8 அடிக்கு ஒன்று இருக்கு.
ஏய் செம்மையா இருக்கு.
அடுத்து 8 அடி.
இது என்ன பிராண்டு ஃபகிமே?
இதெல்லாமே கார்பனேட்டு.
நண்பர்களே, இதான் பார்த்தீங்கன்னா போல் ராடு. 6 அடியில் ஒன்று இருக்குது, 8 அடியில் ஒன்று இருக்குது. இது வந்து ஜிலேபி மீன் பிடிப்பாங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த போல் ராடை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஹூக்கில் மீன் பிடிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க பார்க்குறீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீன் பிடிச்சி பழகுறீங்க, சிங்கிள் ஹூக்கில் பிடிக்கிறீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்கும், ஃபீல் செம்மையாக இருக்கும்,
ஃபஹீம், இது உடையாதுல்ல?
உடையாது.
இது வந்து ரொம்ப பெரிய மீன்லாம் டார்கெட் பண்ண முடியாது.
ஒரு 1.5 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம்.
அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி வந்து ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு தாராளமாக இந்த ராட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ராடு, அது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா மோனோஃபிலமெண்ட் லைன் 50 மீட்ரு, ஹூக்கு, ஃப்ளோட்ஸு இதெல்லாமே சேர்ந்தே வந்துடும்.
அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ளோட்டு, ஈயம், முள்ளெல்லாம் கீழே விழுந்து எடுத்துறேன்.
ஹூக் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஹூக் வந்துடும் ஜே ஹூக்கில். ஸோ ஹூக்கு let எல்லாமே சேர்த்து உங்களுக்கு மொத்தம் வந்து 3 செட்டு வரும். 3 போல் டாட் காம்போ செட்டோட கடை தர போகிறோம்.
உண்மையாவா?
சத்தியமா பாத்தீங்க.
சத்தியமான இங்கே இருக்கிறது எல்லாமே காம்போ கிவ்வே பண்ணுற பொருள் தான் எல்லாமே.
மக்களே, மறுபடியும் இன்னொரு ஆஃபர். முதல்ல பார்த்தீங்கன்னா 3 பால் செட்டு தரேன்னு சொன்னோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பைட் காஸ்டிங் ராடு நம்ம வில்லேஜ் சேலஞ்ச் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 போல் ராடு, 3 போல் ராடுமே ஃபுல் செட்டு, நரம்புலேருந்து ஃப்ளோட்லேருந்து முள்ளுலேருந்து எல்லாமே தராங்க.
அது ஒவ்வொரு ஆளுக்கு 3 பேர் ஒரே ராடு, ஒரு ஆளுக்கு போகுது, ஒவ்வொரு ஆளுக்கு போகுது.
ஆமாம், இந்த போல் ராடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், போல் ராடுன்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லக்கி fishing டேக்கிள்ஸ் அவரோட நம்பருக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிடுங்க உங்களுக்கு போல் ராடு வேணும்னு. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வின்னரை சூஸ் பண்ணி இன்றைக்கே அனுப்புவோம். இந்த வீடியோ என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கே வந்துடும்.
அன்னைக்கு
சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 வின்னரை சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து என்னென்ன இருக்குது?
அடுத்து வண்டு ஃப்ராக் காட்டி அவங்கள.
ஆமாம் மக்களே, வண்டை மறந்துட்டோம் பாருங்க. 10 வண்டு ஃப்ராக் வேற இருக்குது. 10 வண்டு ஃப்ராகு, 3 போல் ராடு, 3 பால் செட்டு. அப்படின்னா எவ்வளோடா? 16, 17, 17 பொருள்.
அப்போ வண்டு ஃப்ராகே 10, ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஃப்ராக் போகும்.
செம்மையா இருக்கு
அது எல்லாம் ஒவ்வொரு புது புது கலரை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, மஞ்சள், பிளாக்கு எல்லாம் ரிசல்ட் உள்ள கலர் தான்.
மக்களே. பொருள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. எங்களால் கொடுக்க தான் முடியுமான்னு தெரியல. அவ்வளோ பொருள் வந்துக்கிட்டே இருக்கு. நாங்களும் வாங்கிக்கிட்டே இருக்கோம். எல்லாருக்குமே கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கணும்னு ஆசை உள்ள எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பொருள் வந்து சேரும். என்னால் முடிஞ்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்காவது கொடுப்பேன். இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளி தான். பையன் சப்போர்ட் பண்ணுவேல கடைசி வரைக்கும்.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
கண்டிப்பாக லாஸ்ட் வீக் உங்கள் கூட தான். நானே என் டீம் கண்டிப்பாக இங்கே தான் இருக்க போகிறோம். எங்கேயும் ஓட போகிறது கிடையாது.
யோ, நீ இருப்பியா ஓடிடுவியா பாதிலையா?
ஆனால் நான் எங்கேயாச்சும் ஓடி போயிடலான்னு இருக்கேன்.
ஒன்று
எனக்கு கொஞ்ச நேரம் கல்யாணம் போக போகுது,
வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
அதுல போடுங்க ஐயா.
அப்புறம் ஒய்ஃப் வேணும்னு போயிடுவார்.
ஏன்டா இது கல்யாணத்தை பற்றியே ஞாபகப்படுத்துறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உண்மையாக சொன்னால் சில நேரம் கசக்க தான் செய்யும்.
ஏன்
பார்த்துல விடுங்க.
மக்களே, ஆசிக் பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டார் அப்படின்னா நம்ம டீமில் முதல் ஃபீமேலை சேர்க்க போகிறோம்.
நடத்துடா டேய்.
அவரோட பொண்டாட்டி. இவர் ரிஜெக்ட் ஆகிட்டாருன்னா அவர் பொண்டாட்டி சேர்த்து
டேய், எனக்கு கல்யாணமே நடக்கலடா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
ப்ரோஸ் விளாக் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக மாற்றிடலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சியும் கல்யாணம் ஆக போகுது. எல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க.
செல்பூசி கல்யாணம் நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டேனே,
அதெல்லாம் இன்னும் ஆகலை, இனிமேல் தான் ஆக போகுது.
ஆல்ரெடி எல்லாம் அக்குல நசுக்கு தானே தேடிக்கிட்டு இருக்காங்க. கம்முனு தயவு செஞ்சு.
என்ன மட்டும் மாட்டி விடுறீங்களாடா?
நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா முக்காவாசியில் 99% யாருக்குமே கல்யாணம் ஆகலை. சுகுமார்னாவுக்கு மட்டும்தான் ஆயிருக்கு.
அதனால அந்த மனுஷனால வர முடியல வீடியோக்கு.
கல்யாணம் ஆகிறதுனால எல்லாம் டீம் விட்டு ஓடி போயிடுறாங்க மக்களை, என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
ரஞ்சித்தை விட்டுட்டேன். ரஜித்தை விட்டீங்களாமா?
ஆமாம், ரஞ்சித்துக்கு சீக்கிரம் டைவர்ஸ் ஆயிடும். இப்போதான் வளகா புரிஞ்சிருக்கு. அவருக்கு வந்து சின்ன ஆங்கிலர் பிறக்க போறாரு. அப்புறம் அருணனாவுக்கு ஆல்ரெடி சின்ன ஆங்கிலர் பிறந்துட்டாரு.
பார்த்துட்டாரு.
இந்த கல்யாணம் ஆன செட்டெல்லாம் ஓடிடுறாங்க மக்களை, முடியல. உங்களில் யாராவது கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 பொருள். அது மட்டும் இல்லை, 20 பொருள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு 3 பொருள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாப்பர், யாராவது கடலில் மீன் பிடிக்கிற மாதிரினா பாப்பர் வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளூர், அதுவும் நல்லா இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அதாவது என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு விரால் இருந்து இதில் தான் பிடிச்சேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து சம்பா ஃப்ராக்னு சொல்லுவாங்க முன்னாடி, இப்போ வேறு எடிஷன் வருது. இதுவும் நல்லா இருக்கும் ரிசல்ட்டு. இந்த 3 சம்பாலடா சம்பா.
சம்பாவா? சம்பா சம்பா இல்லை, சம்பாலே இருக்காங்கப்பா எல்லாம்.
அவ்வளோதான் மக்களே. மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 பொருள். இந்த வீடியோ வந்த உடனே ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்ல இருந்தால் கமெண்ட் எடுக்க போகிறோம். அதனால் வேக வேகமாக கமெண்ட் பண்ணிட்டு நம்ம லக்கி fishing டேக்கிள்ஸ் அவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா விரால் மீன் பிடிக்கிற தூண்டி இல்லாதவங்க தவளை வாங்கி வேஸ்ட்டு தான். அதனால் உங்கள்கிட்ட விரால் மீன் பிடிக்க தூண்டி இருக்குது, தவளை தான் இல்லைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. சிங்கிளுக்குள்ள ஜிலை பிடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் போல் ராடு வாங்கிக்கோங்க.
தாராளம்.
அப்புறம் வந்து பைட் காஸ்டிங் ராடு, இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி 10 ராடு கொடுக்க போகிறோம்.
10
10 கொடுத்துருவோம் நானே
கொடுத்துருவானே கொடுத்துருவானே,
மக்களே. உண்மையாக என் தகுதிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நான் வாக்குறுதி கொடுத்துட்ருக்கேன். ஏதோ இவனுங்க இருக்க நம்பிக்கையில் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணுறோம்.
பண்ணுறோம்.
ஆமாம், அதே மாதிரி முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் வந்து லக்கி fishing டேக்கிள்ஸ் சார்பாக தான் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா fishing டேக்கிள்ஸையும் ஒன்றிணைச்சிட்டோம். இங்கே வந்து எந்த ஒரு போட்டி பொறாமையுமே கிடையாது. நீங்கள் பக்கத்தில் எந்த டேக்கிள் ஷாப் இருக்கோ அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. உங்களால் எங்கெங்கே வாங்க முடியுதோ அங்கங்கே வாங்கிக்கோங்க. எந்த டேக்கிள் ஷாப்பில் என்ன பிரச்சனைனாலும் நம்ம சேனல் நம்பி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் போடுற எல்லா டேக்கிள் ஷாப்பும் நம்மளோட ரிவ்யூ நமக்கு சொந்தம், நம்மளால் கேட்க முடியும். இவனுங்கெல்லாம் சட்டையை பிடிச்சி கேட்பேன், அவனுங்களுக்கு மற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணியாவது கண்டிப்பாக கேட்டு உங்களுக்கு நியாயத்தை வாங்கி தருவேன். என்னை நம்பி நீங்கள் பொருள் வாங்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் மீன் பிடிச்சி பழகுங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்போர்ட் தான். நானே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறேன். வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃப்ரீயாக வந்து மீன் பிடிச்சி ஜாலியாக இருப்போம்.
ஒரு நாள்
இல்லைன்னா செல்லா பூச்சியெல்லாம் மண்டை வெடித்து செத்துருப்பான். என்னடா சொல்கிறா?
பேசு ப்ரோ.
என்னத்தை இவங்க கூட சுத்தி விடணும். ரெண்டே வாரம் தான். நான் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டிருப்பேன், புது பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டுகிட்டு இருப்பேன். இப்ப அப்படிதான் போயிட்டு இருக்கு நிலைமை.
அவ்வளோதான் நண்பர்களே. கடைசியாக சொல்கிறேன், மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தெரியிற கீழே தெரியிற இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக மீன் பிடிக்கிறவங்களுக்கு நம்ம பொருள் வந்து சேரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வர்றது எங்கள் டீமோட சார்பாக என்னோட கேரண்டி. நான் சத்தியமே பண்ணுறேன். பாய் மக்களே.